வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சும்மா எம்மியான க்ரீமியான டேஸ்டியான தயிர் சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், தயிர் சாதம் எவ்வளோ சூப்பராக நல்லா க்ரீமியாக இருக்குன்ட்டு. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
தயிர் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் வந்து 2 கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீட் பண்ணி நீங்கள் தயிர் சாதம் பண்ணீங்க அப்படின்னா சாதம் வந்து நல்லா க்ரீமியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த சாதம் வந்து லன்ச் டைமில் வறண்டு போகாமல் இருக்கும். அதனால் நம்ம சேர்த்த தயிரை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா க்ரீமியாகவே இதை பீட் பண்ணியாச்சு. ஒரு பவுலில் 1 கப் அளவு சாதம் எடுத்துக்கோங்க. இந்த சாதம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கணும். அதாவது தயிர் சாதம் அப்படின்னாலே சாப்பாடு வந்து லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சாப்பாடு வந்து நல்லா வறண்டு போகாமல் க்ரீமியாக இருக்கும். நம்ம எடுத்த சாதத்தை இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், சாப்பாடு வந்து நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போது நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த அந்த கெட்டி தயிரை வந்து நம்ம சாதத்தில் சேர்த்துக்கலாம். அதாவது 1 கப் அளவு நீங்கள் சாதம் எடுத்தீங்க அப்படின்னா 1.5 கப் அளவு தயிர் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். 1/4 கப் அளவு நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்குற பால் வந்து மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரியான பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா சேர்த்துக்கலாம், விருப்பம் இல்லாத பால் பிடிக்காதவங்க சேர்த்துக்க தேவையில்ல. ஆனால் பால் சேர்த்திங்க அப்படின்னா சாப்பாடு வந்து நல்ல க்ரீமியாக இருக்கும். இது கூட சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த சாப்பாடும் தயிரும் வந்து நல்லா மசிச்சு விட்டாச்சு. எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவு நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் லன்ச் டைமுக்கு இது வந்து சாப்பாடு வந்து ரொம்ப வர வரன்னு ஆகாமல் க்ரீமியாகவே இருக்கும். இப்போ இதை தாளிப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடான உடனே கடுகு, கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவு சீரகம், 2 வரமிளகா, 2 பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன இஞ்சி, இதையெல்லாம் சேர்க்கும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இதை நல்லா வணக்கிக்கலாம்.
கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், இது உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து அதை இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே வந்துட்டு நம்ம சேர்த்த இந்த மசாலாஸ் எல்லாமே குக் ஆகிடும். அவ்வளோதான், சூப்பராகவே தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பு வந்து நம்ம தயிர் சாதத்தில் ஊற்றிக்கலாம். தயிர் சாதத்தில் நம்ம வந்து தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து தயிர் சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். அதே தயிர் சாதத்தை இந்த மாதிரி பண்ணி பார்த்து செஞ்சு கொடுங்க, இன்னும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஆனால் தயிர் சாதத்துக்கு நீங்கள் எடுக்கிற சாதம் வந்து கண்டிப்பாக குழைவாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஃபைனலாக இதில் வந்துட்டு அப்படியே கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு 20 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சர்வ் பண்ணுங்கள். சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
20 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சும்மா எம்மியான டேஸ்டியான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.